கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம். புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் கர்த்தர் உங்களின் புலம்பலை ஆனந்த களிப்பாக்கி வெற்றியை தருகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்து உள்ளார். அநேகர் இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளை குறித்தும் உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள், துன்பங்கள், இழப்புகள், பிரிவுகள், சுகவீனங்கள் இவைகளை குறித்து நீண்ட நாட்களாய் எனக்கு ஏன் இந்த பாடு, வேதனை, போராட்டம், இதற்கு முடிவு இல்லையா என்று பல கேள்விகளோடு விடை தெரியாமல் கலங்கி போய் இருக்கிறீர்கள். இருக்கிறீர்கள். சூழ்நிலையின் இருட்டை கர்த்தர் களைந்து போடுகின்றார். மகிழ்ச்சியினால் உங்களை இடை கட்டுகின்றார். நீண்ட நாட்களாய் எவைகளுக்காய் துக்கிட்டு காத்திருந்தீர்களோ அவைகளிலிருந்து இன்றைக்கு விடுதலையை பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். கண்டு உங்களை மகிழ்வித்து இந்த நாளை ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசிப்பீர்கள், சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கு நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கிறேன். அங்கே யாக்கோபை குறித்து பார்க்கின்றோம். தனது மகன் யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் நிர்வாணியாய் குழியிலே தள்ளப்பட்டும் இருபது வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டும் போனான் என்றும், இதை குறித்து தகப்பனாகிய யாக்கோபின் இடத்தில் மற்ற சகோதரர்கள் தெரிவிக்கையில், யோசேப்பை ஒரு துஷ்ட மிருகம் பீறி போட்டதால் அவன் மரித்து போனான் என்று கூறுகின்றனர். அதை கேட்டு யாக்கோபு தன் அறையில் இரட்டை கட்டி கொண்டு அநேக நாட்கள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தார் என்றும், அநேக வருடங்கள் சென்ற பின்பு யோசேப்பு இருக்கிறான் என்று கேள்விப்பட்டவுடன் யாக்கோபின் ஆவி உயிர்த்தது என்றும் வாசிக்கின்றோம். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறார் தன் மகன் யோசேப்பை நோக்கி, முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனாலும் இது சந்ததி காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்று வாசித்தருகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீண்ட நாட்களாய் இழந்து போன சமாதானம், சந்தோஷம் இவற்றை இன்றைக்கு புதுப்பித்துக் கொள்ளும் ஒரு நாளாகவும், நீண்ட நாட்களாய் காத்திருந்து அவைகள் தாமதமாகி தடைப்பட்டதால் புலம்பி சோர்வுற்று கண்ணீரோடு காத்திருக்கின்ற காரியங்களுக்காக இன்றைக்கு முடியுமா, நாளைக்கு முடியுமா என்று நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறவர்கள் இன்றைக்கு அவைகளை பெற்றுக்கொள்ளப் போகிற நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். யாக்கோபு சொல்கிறார், முகத்தை காண்பேன் நினைக்கவில்லை, ஆனாலும் சந்ததியையும் காணும்படி கர்த்தர் செய்தார் என்பதை போல இன்றைக்கு உங்களுக்கு பிடித்த உறவுகளில், ஆசீர்வாதங்களில், பணியிடங்களில், சரீர சுகம், இப்படி எதற்காக காத்திருந்தீர்கள் அவைகளுக்கு நல்ல இன்றைக்கு பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் இன்றைக்கு கடந்து வரப்போகிறது. நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் அதிகமாக செய்கிற நம் கர்த்தரிடத்தில் வந்து இன்றைக்கு பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இதுவரை காரியங்களில் ஆனந்த களிப்பை கர்த்தர் இன்றைக்கு தருகின்றார். பலவீனம், பற்றாக்குறை போன்ற இருட்டை இன்றைக்கு கலைந்து போடுகின்றார். சாமுவேலின் அன்புக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிற தேவன் இன்றைக்கு உங்களை மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், தேவ மகிமையை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை யாரையும் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருக்கலாம். இன்றைக்கு உங்களை குறித்து விசுவாசியுங்கள். மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா இந்த நாளில் சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. பிரியமானவர்களே, சிறையில் பானபாத்திரக்காரன் தன் சொப்பனத்தை யோசேப்பிடம் சொன்ன பொழுது மூன்று நாளைக்குள்ளே சொன்னார். ஸ்தானத்திலே மீண்டும் செய்ய போகிறார். கதவுகள் அடைக்கப்பட்ட நிலை, விலக்கப்பட்ட நிலை, வரவேற்கப்படாத நிலை, வாய்ப்புகள் கொடுக்கப்படாத நிலை, கனவுகள் நிலை.
செத்து இருந்தார். ஆனாலும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். சிறைப்பட்ட வாழ்க்கையை மாற்றி செய்ய போகிறார். நீங்கள் இழந்த மேன்மையை அளிக்கும்படியாய் தேவன் துளிர்க்க செய்ய போகிறார். உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்பாராத காரியங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் வருத்தப்படாமல் கர்த்தர் தந்த வாக்குறுதிகளை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் சங்கமம் வானொலியில் இன்றைய எண்ணம். ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, வரும். சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஐந்து. அவர்களே, செய்ய அநேக ஜனங்கள் எழும்பலாம். உங்களை குறித்து அபத்தம் பேச விரும்புபவர்கள் இருக்கலாம். ஆசீர்வதித்து உள்ளத்தினால் சபிக்கிறவர்கள் இருக்கலாம். ஆனாலும் தாவீது சொல்வது போல, நான் தேவனையே நோக்கி அமர்ந்திருப்பேன், நம்புகிறது அவராலே வரும். அவரே கண்மலையும் இரட்சிப்பும் அடைக்கலமுமானவர். அவரையே நம்புவோம், அசைக்கப்படுவதில்லை என்ற உறுதி இருக்கும் என்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். மனிதர்கள் மீது வைப்பதினால் தோல்வியடைந்து போய்விடுவோம். நம்பிக்கை வைப்பவர்கள் அசைக்கப்படுவதில்லை. தாவீது நம்பிக்கை வைத்தார், அவர் அசைக்கப்படவில்லை. நாமும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். வெட்கமடையாதபடி நம்மை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.